ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேசராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் இந்த மேசராசிக்கு வந்து நான் சொல்லியிருக்கிற பலன்கள் வந்து உங்களை உயர்த்த போகும் ஏழரை சனி துவக்கம் அப்படிங்கிற தலைப்பில் சொல்கிறேன். இது வந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் உங்களுக்கு இந்த பலன்கள் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்கள் ராசிக்கு சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வராரு. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னா அயன சயன போகஸ்தானம். இப்போ அயனம்னா பயணத்தை சொல்லக்கூடியது, இது பன்னிரெண்டாம் இடம். அதனால் வெளிநாட்டை சொல்லக்கூடியது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த சனி பகவான் எப்படி பலனாக தரப்போகிறாரு அப்படிங்கிறத சொல்லும். அதுக்கடுத்து சயனம், நல்ல தூக்கம், நிம்மதி, இதை சொல்லக்கூடியது. இதுக்கடுத்து போகம். போகம்னா நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை சொல்லக்கூடியது. இந்த மூணுமே பன்னிரெண்டாம் இடத்துல பலன்களாக உள்ள காரகத்துவம். இந்த இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறத ஏழரை சனியோட துவக்கம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏழரை சனிங்கிறதுல ரெண்டரை வருஷம் வந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும், ராசியில் ரெண்டரை வருஷமும், ராசிக்கு ரெண்டாவது இடம் தனஸ்தானத்தில் ரெண்டரை வருஷம். இதை தான் மொத்தமாக ஏழரை சனின்னு நம்ம சொல்கிறது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் வழக்கமாக சொல்கிறதுக்காக நான் சொல்லிட்டேன். இது இல்லாமல் சனி பகவ சனி பகவானோட பார்வை இருக்குது. இப்போ மேசராசிக்கு எடுத்துக்கிட்டால் சனி பகவானோட பார்வை வந்து சனி பகவானோட பார்வை வந்து மூணு பார்வை. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இதில் மூணாம் பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வருது. இதுக்கடுத்து ஏழாம் பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருது. அவருடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருது. இதில் ரெண்டாம் இடங்கிறது தன வாக்கு குடும்பஸ்தானம், ஆறாம் இட ஆறாம் இடங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த இடங்களை சனி பகவான் பார்க்க போகிறாரு. இப்போ உங்களை உயர்த்த போகும் அப்படின்னு நான் தலைப்பு கொடுத்துருக்கேன். எல்லோரும் ஏழரை சனி உங்களுக்கு பயமாக இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. எங்கே பேசினாலும் சரி ஏழரை சனி துவங்குது கவனமாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரையும் இந்த ஏழரை சனியெல்லாம் ஒரு யோகம் மாதிரியே நான் நினைப்பேன். அதிர்ஷ்டகரமான ஒரு லைஃப்பை கொடுக்கறது சனி பகவான் தான் அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா இப்போ ஏழரை சனி இந்த மாதிரி அஷ்டம சனி கிரகம் சரியில்லாத நிலையெல்லாம் வரும்போது எப்படின்னா எல்லாருக்கும் வந்து எல்லாமே மைனஸ் ஆகும், ப்ளஸ்ஸே இருக்காது லைஃப்பில். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம எல்லா இடத்துலையும் ப்ளஸ்ஸாக நடந்துக்கணும்னு நினைப்போம். ப்ளஸ்ஸாக இருக்கணும், எல்லாமே நமக்கு நம்மளுக்கு தான் எல்லாம் நடக்கணும், நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அதனால அதற்கான முயற்சிகளை எடுப்போம். இப்போ இந்த மாதிரி ஏழரை சனி காலத்துலலாம் தடைகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம அந்த தடைகளுக்கு வர்ற அளவுக்கு நம்ம எதுவும் ஒரு முயற்சிகளை பெருசாக எடுக்காமல் அந்த தடைகளை அந்த தடைகளில் சிக்காமல் இரு இருக்கிறதே பெரிய விஷயம். அது பலன்களை நம்மளுக்கு வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து ஒரு பெரிய வேலைக்கு முயற்சி பண்ணி அதுக்காக நிறைய செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த செலவுகளை வந்து கம்மி பண்ணிட்டு காலத்தை வந்து செலவு பண்ணாமல் நம்ம எப்படி அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை எப்படி முடிக்கிறது அப்படின்னு அந்த மாதிரி யோசித்தோம்னா அப்போ வந்து நம்ம கொஞ்சம் மைனஸ் தான் ஆகும். எப்போவுமே ஒரு மைனஸான காலத்தில் நம்ம மைனஸாக இருந்தால் மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். இதுதான் உலக நியதி. இது மாதிரி பல விஷயங்களை வந்து இதில் யோசித்து செய்யலாம். ஏழரை சனின்னா நீங்கள் பயந்துட வேண்டியதில்லை. இருந்தாலும் பலன்களை கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்புறம் ஐடியாவெல்லாம் நிறைய சொல்கிறேன். இந்த ஏழரை சனி காலத்தை எப்படி யோகமாக வச்சுக்கிறதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா எதுவுமே எல்லாத்துலேயுமே ஜெயிக்கலாம். நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுறது தான் கிரகங்கள். கிரகங்கள் வந்து வாழ்வியலை வந்து நம்ம வாழ்க்கை எப்படி போகுங்கிறத முன்கூட்டியே சொல்லக்கூடியதான் கிரகங்கள். அப்படி சொல்லிட்டா அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்தலாம். அப்போ ஏன் பயப்படணும்? இப்போ எதிர்பாராமல் ஏதாவது நடந்துட்டால் தான் நம்ம பயப்படணும், லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. எதிர்பார்க்குற ஒரு விஷயத்துக்கு நம்ம ப்ளஸ் பண்ணிக்கலாம்ல, அது மாதிரி தான். இப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு வந்து பயணத்தை சொல்லக்கூடியதுன்னு அயனம். அப்போ பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவுக்கு செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வெளிநாடு, அதே போல் தொழில் விஷயமாவோ மற்ற சொந்த விஷயமாவோ இல்லை மருத்துவ ச விஷயமாவோ ஏதோ ஒரு வகையில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப அவசியம் இல்லாமல் ரொம்ப தேவையில்லாத அந்த மாதிரி பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா எதில் நீங்கள் வந்து லாஸ் ஆவீங்கன்னு சொல்ல முடியாது. பயணங்களை திட்டம் போட்டு தான் எல்லாம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்கள் திட்டத்தை மீறி ஏதாவது ஒரு லாஸை கொடுத்துரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற நிறைய பேர் வேலை விஷயமா தொழில் விஷயமா வந்து வெளிநாடு இல்லை வெளி மாநிலம் அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சிகளை இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக செய்யணும், அவ்வளோதான். அதுக்காக போகாமல் இருக்க முடியாது. போனாலும் லாஸ் இல்லாமல் எப்படி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கணும். அதே போல் அயன ச அய அயனங்கிறது பயணம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் வந்து இப்போ சுகம்னா என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நல்ல உடல்நிலை அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். இந்த இடத்துல வேலைகள் வந்து அதிகரிக்கும், சுகங்கள் வந்து கெடும். நிறைய வேலைகள் வரும், நிறைய அலைச்சல் இருக்கும், நிறைய மன உளைச்சல்லாம் இருக்கும். அதனால தூக்கம் கெடும். அப்போ சயனம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். நம்ம தூங்குறதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். நிறைய பேர் வேலை மாற்றம் வந்துடும். வேலை மாற்றம் வந்துட்டால் சாதாரணமாக ஒரு இடத்துல வேலை பார்த்தவங்க ஒரு ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு போகலான்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு போகிற மாதிரி வந்துடும். அப்போ தூக்கம் கெடும். சில பேருக்கு வந்து அது கஷ்டமாக தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஏழரை சனி வர காலத்தில் பாதிக்கப்படும் போது தான் அதோட அதை உணர்கிற மாதிரி இருக்கும். அதனால தூக்கம் கெடுற அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்ருக்கோம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா போகம். நம்ம விரும்புகிற எந்த விஷயமும் நம்மளுக்கு கிடைக்காம தடையை கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இந்த ஏழரை சனி காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தடைகள் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கையில் இந்த மாதிரி தடைகள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ வெளிநாடு போகிறீங்க, வெளி மாநிலம் போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அதிகாரமாக சில வே அதிகாரம் பண்ணுற மாதிரி வேலைகள் இருந்தால் அதை வந்து குறைச்சிக்கணும். அது நீங்கள் வந்து ரொம்ப சாதாரண ஆளாக நடக்க ஆரம்பிக்கணும். இந்த சனி பகவான் காலத்தில், ஏழரை சனி காலத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் நீங்கள் சாதாரணமானவராக வே இருக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது.
வெளிநாடுன்னு இல்லை, எந்த விஷயமே. இப்போ தனஸ்தானத்தை பார்க்குறாரு, தனம் பாதிக்கப்படும், பண வரவுகளில் பாதிக்கப்படும். இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கணும். அப்போ பணம் முதலீடு செய்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடு பண்ணுறது, இதிலெல்லாம் ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் குடும்பஸ்தானமாக இருக்கிறதுனால குடும்ப விஷயங்களில் வாக்குவாதங்கள் இல்லாமல் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு தான் பார்க்கணும். எதிர்த்து போகிறான்னா தான் பிரச்சனையே வரும். வாக்குஸ்தானம், அப்போ உங்களுக்கு ஏதாவது பிர வாய் தகராறு, வாய் பிரச்சனைகள், நீங்கள் பேசுகிறதுனால பிரச்சனை வருங்கிறத காட்டுது. அப்போ நீங்கள் முன்கூட்டியே யோசிச்சிடணும், இது வரும் அப்படின்னு தெரிஞ்சால் அப்போ நீங்கள் விலகிடணும். அப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனையே வராது. நீங்கள் உங்களை தாழ்த்திக்கணும். அதனால தான் மைனஸ் ஆகிற நேரத்தில் நீங்கள் மைனஸ் ஆகிட்டிங்கன்னா ப்ளஸ் ஆகிடுவீங்க. இதுதான். இதுக்கடுத்து ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது எதிரி, வம்பு வழக்கு இதெல்லாம் இருக்க வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கும். நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கணும். இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு புதிய முயற்சி, யாரையாவது நம்பி ஏதாவது செய்கிறது, அப்போ அதனால பிரச்சனை வருது, அதை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்போ ருணரோக சத்ருஸ்தானத்தை சமாளிக்க உங்களுக்கு தெரியணும். அதுக்கான இப்போ சுய ஜாதகத்தை பார்த்தா இது இதை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். இது பொதுவான விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறேன். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் பாதிக்கப்படுது. அது தந்தை ஸ்தானம் வேறு, பயணஸ்தானம். நீங்கள் நீண்ட நாளாக ஒரு இடத்துக்கு போகணும், ஏதாவது கோயில் விஷயமா எதை எங்கேயாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சா அதுக்கெல்லாம் தடை வரும். அதே போல் உங்கள் நல்ல பேர் கெடுறதுக்கான சில விஷயங்களும் நடக்கும். இதை முன்கூட்டியே நீங்கள் யோசித்து ஒரு பொதுவான விஷயங்களில் அதே போல் பப்ளிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு அதில் கவனம் இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும். இல்லைனாலும் அதுக்காக வருத்தப்படக்கூடாது. நீங்கள் மைனஸ் ஆயிடணும், அப்போ நீங்கள் ப்ளஸ்ஸாக ஆக முடியும். அதே போல் இந்த ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி, உயர்கல்வியை சொல்லக்கூடியது, பெரிய பட்டம், பதவி, இதெல்லாம் இந்த நேரத்தில் தடை வந்தால் அதை எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி தடை வந்தால் அதை ஏற்றுக்கணும். அதுக்காக வேறு ஏதாவது முயற்சி பண்ணக்கூடாது. இந்த நேரத்தில் இது நடக்குது, ஓகே, இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா நம்ம தாழ்ந்துக்கணும். நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்கல, நம்மளுக்கு அரசியலில் உள்ளவங்களுக்கு பதவி கிடைக்கல அப்படின்னா அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனையை சமாளிக்க பார்க்கணும். இல்லைன்னா இதுக்கு யார் காரணம், அவங்கள வந்து நம்ம பிரச்சனை பண்ணணும் அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனையாகும். அதை வந்து தவிர்க்கணும். அதே போல் நீண்ட தூரம் கோயில்களுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கணும்.
ஏன்னா கோயில் விஷயங்களில் பாதிக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் வரும். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறதுனால அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் இல்லாமல் உங்கள் ராசிக்கு கிரகங்களை வச்சு பார்க்கும்போது மீனத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் பாதிக்கப்படும், அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும். அதே போல் உங்களுக்கு ரிஷபத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் பாதிக்கப்படும். அதே போல் உங்கள் ராசிக்கு கன்னி ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் பாதிக்கப்படும், அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும். அதே போல் தனுசுல எந்த கிரகம் இருந்தாலும் பாதிக்கப்படும். இதை உதாரணத்துக்கு நான் சொல்கிறதுனா, இப்போ நான் சொன்ன இடங்களில் மீனம், ரிஷபம், அதே போல் கடகம், கன்னி, தனுசு இந்த இடங்களில் சூரியன் இருந்தால் உங்களுக்கு வந்து வேலை சம்பந்தமான விஷயங்கள் பாதிக்கப்படும், வேலையில் பிரச்சனை வரும். இது மாதிரி இது வந்து நான் வீடியோ பெருசாயிரும், பெரும்பாலும் கரெக்டாக சொல்லிட்டேன். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சமாளிக்கணுன்னா நீங்கள் அதை முன்கூட்டியே உணர்ந்து நீங்கள் கொஞ்சம் தாழ்ந்து போய் அதிகாரம் பண்ணாமல், அதே போல் பிரச்சனை செய்கிறவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணாமல் ஒதுங்கி போனால் இந்த ஏழரை சனி காலத்தில் பல விஷயங்களை சமாளிக்கலாம். பண விஷயங்களில் நீங்கள் ஏற்கனவே பிரச்சனையாக இருக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் கூடுதல் பிரச்சனையானா ஏற்படலாம். ஆனால் பொதுவாக பு புதுசாக நீங்கள் பண பிரச்சனையை உருவாக்காமல் இருந்துக்குங்க இந்த நேரத்தில். ஏன்னா பழைய பிரச்சனைகளுக்கு வேணால் அதிகமாக வந்தால் அதை சமாளிக்க தெரிஞ்சுக்குங்க. இது மாதிரி இந்த சனி பயிற்சி பலன்கள் மேசராசிக்கு இப்படி தான் இருக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது. ஆனால் இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லி கொடுக்குற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களை இந்த சனி பயிற்சியிலே ஒரு உயர்த்தி வச்சிரும். இதே போல் திசாபுத்திகள் ரொம்ப மோசமாக இருந்தால் தான் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். திசாபுத்திகள் உங்களுக்கு இப்போ நல்ல பலன்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தால் பாதிப்பு அதிகம் இருக்காது. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.